இதை வாங்கிக்கோமா. லோன் எங்கம்மா ஹாப்பி நியூ இயர் காணோம்?
அதில் இல்லை ஃபோனில். எடு எடு, போய் அட்டை பெட்டி எடு.
அஞ்சு இருக்குது, அது ஏழு மாதிரி போட்டு கீழே ஒரு பெண்ட் ஆகிடுது.
வை வை,
சாக்லேட் கேக்.
மூஞ்ச கட்டு.
ஏய் வேண்டாப்பா. ஆ வா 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 சாப்பிடலாம். நேற்று எவனோ டாமினோஸ்ல பீஸா ஆர்டர் பண்ணினா, யார் அடிச்சது?
டேய், கேக்கு மேலாம் படுது.
அது ஒன்று, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. எடுத்து விட்டேன்.
ஆயிடுச்சு கண்ணு ரெண்டும் முழிச்சுக்கிச்சு, பத்து கிலோ கேக்க
ஆ, இது என்ன சாக்லேட் காடு மாதிரி போட்டு வச்சுக்கிறாங்க.
இருக்கட்டும் விடுடா.
ஏ பன்னெண்டு மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
மே அங்கே இப்படி ஓரமா அடி, கேக்கு மேலே அடிக்காத.
சொல்லுடா. ஏய் டேய், அவன் அங்கே நின்னுட்டான், சொல்லுடா. ஏய் அண்ணா, அவன் அங்கே நிறுத்தினேன். ஸ்டாப்.
Wish happy new year,
ஏய் கத்தி கத்தி எங்கடா?
ம், வெட்டலாமா? Happy New Year! Happy New Year!
wish happy new year.
Wish you happy new year!
ஏய் கத்தி எங்கடா?
நல்லா சொல்லு ஒழுங்கா. ம்.
Wish you happy new year!
Aunty உன்ன வந்து நம்மா தூரம் நீ நோக்கி போறேன்.
Happy new year!
ஏய் பாப்பாடா.
எடு. அந்த அண்ணன் கொஞ்சம் எடுத்துன்னு போய் கொடுத்துருவா வெட்டி.
என்னது?
அந்த அண்ணன் கொஞ்சம் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வா.
அந்த அண்ணன் கேக்கா? ஆமா.
அவருக்கு லாட்ஜுக்கு அவருக்கு எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வா.
ஆ ஆ அவருக்கா? ஆ.
எடுத்து.